ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்க வட்டத்தில் கடலாடி தென்மகாதேவமங்கலம் கிராமங்களை ஒட்டி 5500 ஏக்கர் பரப்பளவில் உள்ள parvathamalai அப்படின்ற ஒரு முக்கியமான சிறப்பு மிக்க ஒரு மலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் பர்வதமலைக்கு போகிறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 4 மணிக்கெல்லாம் எழுந்து நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்வதமலையை நம்ம சீக்கிரமாக அடைய முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பயணத்தை மேற்கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டமாக இருந்தாலும் parvathamalai வந்து எங்கள் ஊருக்கு வந்து அருகில் வந்து இல்லை, ரொம்ப தொலைவாக போக வேண்டியது இருக்குது. அதனால நாங்கள் 4 மணிக்கெல்லாம் எழுந்து நாங்கள் வந்து பயணத்தை தொடங்கிட்டோம். அதாவது நாங்கள் வந்து பர்வதமலையை அடைய 1.5 மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால 4 மணிக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம ட்ரிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம சீக்கிரமாக பர்வதமலையை வந்து அடைய முடியும். ஓகே, parvathamalai அடைந்து பர்வதமலையை பற்றின சிறப்பெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஓகே, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்குள்ளே வந்துட்டு வீடியோவை வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இது போல் போஸ்ட் பண்ணுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விடியிற கண்டிஷனுக்கு வந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முழுசாக விடிஞ்சிரும். நாங்கள் வந்து இன்னும் ட்ராவலிங்கில் தான் இருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்களும் பர்வதமலைக்கு போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காலை டைமில் போகலாம், அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் போகலாம், அதாவது மாலை டைமில் போகலாம். மதிய டைமில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மலை பயணத்தில் நீங்கள் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங்கில் வந்து போக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து விடிஞ்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். சன்லைட்லாம் வேறு லெவலில் இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து இன்னும் தொடர்ச்சியாக நம்ம போய்கிட்டே இருப்போம். நாங்கள் வந்து பர்வதமலைக்கு சென்று கொண்டு இருக்கும் பொழுது போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோவில் வந்து இருந்தது. அங்கே முருகரை வந்து நாங்கள் வணங்கிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் மறுபடியும் தொடர்ச்சியாக. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே நேச்சர் பிளேஸ் தான், எல்லாமே கிராமங்கள் தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் வந்து சிட்டியிலேருந்து வருவீங்க, எல்லாமே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராவலிங்கே வேறு லெவலில் இருக்கும், பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தூரத்தில் ஒரு மலை வந்து தெரியுது பாருங்கள், அதுதான் parvathamalai. நம்ம இப்போ அந்த மலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஜூமிங்கில் தெரியுது பாருங்கள். இப்போ இந்த மலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போக போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து நெருங்கியாச்சு. இப்போ நீங்கள் வந்து பர்வதமலைக்கு பைக்கில் வரீங்க அப்படின்னா அங்கே பைக் பார்க் பண்ணுற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குது. அது நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் உள்ளே போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பர்வதமலைக்கு உள்ளே போகக்கூடிய கேட்டு. இந்த கேட்டை தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை பயணத்தை வந்து தொடங்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம உள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ உள்ளே போன உடனே உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமான் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அனுமான் வந்து ஒரு மலையை கையில் வச்சுட்டு இங்கே வந்து காட்சி தராரு. பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் போகும்போது உங்களுக்கு கஷ்டம் எதுவும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே வந்து அனுமானுக்கு கற்பூரம் ஏற்றி எல்லா பக்தர்களும் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலை பயணத்தை வந்து தொடங்குவாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையெல்லாம் போட்டுட்டு வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போது இப்போ மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நந்தி இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம பர்வதமலையோட ஒரு சிறப்பே. ஓகே, நம்ம வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் கோவில் வந்து இருக்கும். வீரபத்திரர் சுவாமியை வணங்கிட்டு நம்ம வந்து மலை பயணத்தை வந்து தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமும் இருக்குது. 24 மணி நேரமும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் தொடர்ச்சியாக அந்த தாண்டி நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிவன் கோவில் இருக்குது. சிவன் கோவிலை நம்ம வணங்கிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்குது. அம்மனை நம்ம வணங்கிட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயணத்தை வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவனையும் அம்மனையும் வணங்கிட்டு நம்ம வந்து பயணத்தை வந்து தொடங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதை வந்து இருக்கும். இந்த parvathamalai எப்படி தோன்றுச்சு அப்படின்னா ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கி வரும்போது விழுந்த ஒரு துளி தான் வந்து பார்த்தீங்கன்னா parvathamalai. இது இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா parvathamalai வந்து தோன்றியிருக்கு. இப்போ ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா தன் கையால் ஒரு மலையை ஏந்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்தாரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பகுதி, அதாவது ஒரு துளி வந்து கீழே விழுந்திருக்கு. அந்த துளி தான் வந்து பார்த்தீங்கன்னா parvathamalai அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அந்த பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா parvathamalai அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. கீழே விழுந்த பகுதி ஆஞ்சநேயர் இப்போ கையில வச்சிருக்காரு பாருங்க, அந்த மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மலை அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக பயணத்தை வந்து மேற்கொள்வோம். இந்த பர்வதமலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நிறைய சித்தர்கள் வந்து வாழ்ந்திருந்தாங்க. சித்தர்கள் வந்து இங்கே கடவுளை வணங்கி தவம் இருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா parvathamalai. நம்ம பர்வதமலைக்கு மேலே ஏறி நம்ம வந்து கடவுளை வந்து இப்போ நம்ம தரிசனம் வந்து பண்ண போகிறோம். அதாவது கடவுளை வந்து நம்ம பார்த்து நம்ம வந்து வணங்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக பயணத்தை வந்து மேற்கொள்வோம். நம்ம வந்து பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது பல தடைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி தான் நம்ம வந்து கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து பக்தியோட போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிவபக்தி உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இந்த மலையை வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து ஏறி நீங்கள் வந்து கடவுளை வந்து பார்க்க முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் வந்து அமைந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1263 படிக்கட்டுகள் வந்து அமைந்திருக்கு. இந்த அனைத்து படிக்கட்டுகளும் தாண்டி உங்களுக்கு வந்து கரடு முரடான பாதை, கடப்பாறை பாதை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிறைய பாதைகள் இருக்குது. அனைத்து பாதைகளையும் தாண்டி தான் நம்ம வந்து கடவுளை வந்து பார்க்க முடியும். ஓகே, நம்ம வந்து தொடர்ச்சியாக பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பாதிக்கு வந்து வந்தாச்சு. நீங்கள் வந்து பாதியை அடையும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது இந்த படிக்கட்டுகள்லாம் தாண்டி நீங்கள் பாதியை அடையும் பொழுது நீங்கள் வந்து கடலாடி அப்படி சொல்லிட்டு தென் மகாதேவமங்கலம் கடலாடி அப்படி சொல்லிட்டு ரெண்டு வழி வரும். கடலாடியிலிருந்து வர வழியும் தென் மகாதேவமங்கலத்திலிருந்து வர வழியும் ஒன்றா வந்து ஜாயிண்ட் ஆகும். ஓகே, அது எல்லாமே இந்த படிக்கட்டெல்லாம் தாண்டி தான் போகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது போல் நீங்கள் கரடு முரடான பாதையில் வந்து போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து வழி தவறி போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழி துணையாக இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு கருதப்படுகிறது. வழி துணையாக அப்படின்னா உங்களுக்கு வந்து நாய் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து உங்களுக்கு வந்து வழி காட்டுவாங்க. நீங்கள் எதனா ஒரு மிஸ்டேக் செஞ்சிட்டீங்க, நீங்கள் வந்து தவறாக வேறு பாதையில் வந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வழிகாட்டுதலாக உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாய் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து நமக்கு வந்து உதவி செய்கிறாங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து உங்களுடைய மலை பயணத்தின் போது அங்கே எதனா நாய்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் துன்புறுத்தாதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிறத எதனா நீங்கள் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, அது போகிற போக்கில் வந்து நீங்கள் வந்து விட்டுருங்க. அதை நீங்கள் துன்புறுத்தாமல் இருந்தாவே போதும். ஓகே, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நாய் உருவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து அந்த பர்வதமலையில் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. நாய்கள் உருவில் உள்ளவரை பைரவர் என்று அழைப்பர். இப்போ நம்ம வந்து இரண்டு வழிகளும் ஒன்று சேர்ற இடத்துக்கு வந்து வந்தாச்சு. அதாவது தென் மாதிமங்கலம், கடலாடி, இந்த இரண்டு வழியிலும் ஒன்றா சேர்ற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டு இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியும் ஒன்றா சேரும். ஓகே, அதுலேருந்து நம்ம மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்மாதிமங்கலம் அதுலேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு வழியில் நீங்கள் வந்து வந்துடலாம். நீங்கள் வந்து கடலாடி வழியாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கரடு முரடான பாதையெல்லாம் கடந்து தான் நீங்கள் வந்து இந்த பாதியை வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாதியிலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து மேலே வந்து ஏற ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக மேலே வந்து நம்ம ஏறிக்கிட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் நம்ம வந்து போக வேண்டிய தூரம் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து 3 மணி நேரம் ட்ராவல் வந்து பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாங்கள் கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ நம்ம கரடு முரடான பாதையை கடந்து வந்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடப்பாறை பாதை. இந்த கடப்பாறை பாதைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அமைச்சிருக்காங்க. இதில் வந்து ஏறும் வழி தனியாக இருக்குது, இறங்கும் வழி தனியாக இருக்குது. பாறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாறை நட்டு வச்சு நம்ம அந்த கடப்பாறை வழியாக நம்ம வந்து ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருந்து இறங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இறங்கும் வழி. எல்லாரும் மேலே கடவுளை பார்த்துட்டு கீழே வந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் ஜூமிங்கில் காட்டுறேன். இப்போது எல்லாருமே கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து நிறைய கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து சிவனை தரிசிக்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து இப்போ நம்ம மலை மேலே தான் ஏற ஆரம்பிக்கிறோம். அதனால நம்ம இந்த வழியில் போகலாம். அந்த வழியில் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வழி தான் நம்ம வந்து ஏறுற வழி. ஃபுல்லாகவே பாறையில் தான் அந்த கம்பிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நட்டு வச்சு இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுற மாதிரி அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போது நம்ம கீழே இருந்து தான் மேலே வந்திருக்கோம். இப்போ ஃபுல் ஜூமிங்கில் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ எல்லாருமே வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏறிட்டு இருக்காங்களா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே பாறையில் தான் வந்து இருக்குது. ஃபுல்லாக அந்த செங்கிலி, கம்பி, கடப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த பாறையை செதுக்கி செதுக்கி நான் ஏறுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கீழே இருந்து வந்த பாதையை வந்து பார்க்கலாம். அந்த குட்டியாக ஒரு கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து நம்ம கீழே இருந்து வந்த அந்த பாதை. இப்போ வந்து அந்த கோடை வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அது போல் நடந்து தான் நம்ம வந்து மேலேயே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம், ஏற ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கோடு மாதிரி இருக்கு பாருங்கள். இது இந்த பாதையில இருந்து தான் நம்ம வந்து அடிப்பகுதியை வந்து ரீச் பண்ணணும். ஒரு 3 கிலோமீட்டர் அது போல் நடந்து தான் அடிப்பகுதியை வந்து ரீச் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம கிட்டத்தட்ட கோவிலை வந்து நெருங்கிட்டோம். இந்த பர்வதமலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் தன் காலடி தடத்தை பதிச்ச அந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து இந்த பர்வதமலைக்கு நீங்கள் வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலடி தடத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகே, நீங்கள் வந்து இன்னும் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு குகை மாதிரி ஒரு பாறை வந்து இருக்கும். இப்படி வந்து அந்த பாதையை வந்து அமைச்சிருப்பாங்க.
கீழேருந்து வர சிவன் பக்தர்கள் அனைவரும் இந்த இடத்துல உட்காந்து ஓய்வு எடுத்துகிட்டு தான் வந்து போவாங்க, இயற்கை காற்றையெல்லாம் வாங்கிட்டு. ஓகே, நீங்கள் தொடர்ச்சியாக மேலே ஏறும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாறைகள் வந்து இருக்கும். இரண்டு பாறைக்கு நடுவில் வந்து படிகள் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து மூவ் பண்ணி போவாங்க. ஏறவே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு முறை வந்து இந்த பர்வதமலைக்கு வந்து பாருங்கள். இப்போ இதில் பாறைக்கு நடுவில் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள். இந்த வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து வந்தால் மேலே வரக்கூடிய வழி. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் படிப்படியாக இருக்கு பாருங்க. அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க லெஃப்ட் சைடில் படிப்படியாக. அது வந்து நம்ம கீழே போகக்கூடிய வழி, சாமியை பார்த்துட்டு கீழே போகக்கூடிய வழி. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக நேச்சர் பிளேஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே, நம்ம தொடர்ச்சியாக அங்கே வந்து மேலே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும் சிவன் பக்தர்கள் அனைவரும் உணவு அருந்துவதற்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே மஞ்சள் கலர் பில்டிங் இருக்குது பாருங்க, இதுதான் வந்து அன்னதான கூடம். ஓகே, இப்போ நம்ம இங்கே உள்ள ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு இப்போ நம்ம வந்து மேலே ஏறலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சிவனை பார்க்கக்கூடிய நேரம் வந்து வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுழைவாயிலை தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை உச்சியில் பெரிய திரிசூலம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையோட ஃபுல் வியூ. இந்த parvathamalai வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 4560 அடிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கிறது. ஓகே, இந்த பர்வதமலையில் உள்ள இந்த கோவிலை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவன் பக்தர்கள் அப்படி சொல்லிட்டு இந்த மலைக்கு வந்து ஏறி வராங்க பாருங்க. அவங்க கிட்ட அனைத்து விதமான கட்டுமான பொருட்களையும் செங்கல், சிமெண்ட்டு, இது போல் தண்ணி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய பொருட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களிடமும் வேலையாட்களிடமும் கொடுத்து இந்த கோவிலை வந்து சிறப்பாக கட்டி முடிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கவே வந்து வேற லெவலில் இருக்குது. இந்த காட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஓகே, இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி வடிவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மல்லிகார்ஜுனர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஒரு சிவன் கோவில் இருக்குது அப்படின்னாலே முன்னாடி வந்து நந்தி வந்து வச்சிருப்பாங்க. நந்தி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு டவுட் வரும். நந்தி அப்படின்னா சிவன் பக்கத்தில் உள்ள ஒரு காளைன்னு சொல்லலாம். காளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தின்னு சொல்லுவாங்க. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பர்வதம் என்றால் மலை என்று பொருள். parvathamalai என்றால் மலைகளுக்கெல்லாம் மலை, மலைகளின் அரசன் என்றும் பொருள். பர்வதமலைக்கு நவிரமலை, தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுனர் மலை என்ற வேறு பெயர்களும் உண்டு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்வதமலையில் இருக்க அந்த சிவனை வந்து மல்லிகார்ஜுனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஒரு சிலர். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வந்து இருக்கும், என்ன மேலே இருக்கிறது சிவன் தானே, ஆனால் மல்லிகார்ஜுனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து சிவன் தான் அப்படி தான் சொல்லுவாங்க. ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் நீங்கள் நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசல் வழியாக தான் நம்ம வந்து சிவனை வந்து பார்க்க உள்ளே போக முடியும். இங்கே வந்து நம்ம கற்பூரம்லாம் ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போயிட்டு நம்ம வந்து சிவனை வந்து பார்க்கலாம். ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நாங்கள் வந்து சிவனை போயிட்டு பார்த்தோம்.
இந்த பர்வதமலைக்கு வந்து பக்தர்கள் அதிகமாக மாலை நேரத்தில் தான் வந்து வருவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு இரவு அங்கே தங்கி சிவனை வந்து பார்த்து பூஜை செய்வாங்க. அங்கே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சாப்பாடு தண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டு ஓரிரவு வந்து அங்கேயே தங்கிடுவாங்க. தங்கிட்டு அதுக்கப்புறம் சிவனை வந்து பார்ப்பாங்க. ஓகே, நமக்கு இந்த பர்வதமலையில் நமக்கு கிடைச்ச பாக்கியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, சிவனை நம்ம கையால் தொட்டு நம்மளே வந்து பூஜை செய்யலாம். இங்கே பூசாரிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் இந்த பர்வதமலையில். ஓகே, இதை வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள். இந்த பர்வதமலையில் நாங்கள் போகாத, உங்களுக்கு காமிக்காத பல விஷயங்களும் உண்டு, பல மர்மங்களும் உண்டு. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக என்னால் கவர் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். Thank you friends.